சிறப்புகளை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். அன்பும் ஒற்றுமையும் புனிதமாக நிறைந்த ஒரு அமைப்பு தான் திருக்குடும்பம். மனித வாழ்வின் அடிப்படை மற்றும் சமூகத்தின் முதன்மை சின்னமாகும். கிறிஸ்துவ சமயத்தில் திருக்குடும்பம் என்பது இயேசு கிறிஸ்து, அவரின் தந்தையான புனித யோசேப்பு மற்றும் அவரின் தாயான மரியாள் ஆகியோரின் தெய்வீக உறவை விளக்கும் முக்கிய அமைப்பு. இந்த திருக்குடும்பத்தை பற்றி வீரமாமுனிவர் தனது தேம்பாவணி என்ற கவிதை தொகுப்பில் விரிவாக எழுதியுள்ளார். இவருடைய வரிகள் குடும்பத்தை தெய்வீகமாக வாழ்வதற்கான வழிகாட்டுதலாக திகழ்கின்றன. கனிவும் பொறுமையும் கலந்த திருக்குடும்பம் ஓர் அழகிய தோட்டம். பசுமை மரங்களாய் வாழ்ந்திட கடவுளின் கரங்கள் வழிகாட்டும் என்ற இந்த தேம்பாவணியின் வரிகள் ஒவ்வொரு குடும்பமும் கடவுளின் பராமரிப்பின் கீழ் செழிக்கின்ற தோட்டமாக இருப்பதை வலியுறுத்துகின்றன. அடுத்து, திருக்குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் அடிப்படையாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை இல்லாவிட்டால் அது சீர்கேடாக அமையும். மனைவன் மனைவியின் துணை, மனைவி மனையின் வெளிச்சமோ என் குழந்தைகள் கன்னி மலராய் கடவுளின் அன்பில் ஒளிவிடும் என்ற இந்த தேம்பாவணியின் வரிகள் கணவன் மனைவிக்கு இடையேயும் பெற்றோர் மற்றும் குழந்தைகளுக்கு இடையேயும் நிலவ வேண்டிய உறவை அழகாக சுட்டிக்காட்டுகின்றன. வீரமாமுனிவர் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் தங்களது பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்றினால் அந்த குடும்பம் ஓர் உன்னத இடமாக உருவாகும் என்பதையும் வலியுறுத்தி உள்ளார். அத்துடன் குழந்தைகள்தான் திருக்குடும்பத்தின் மையமாக கருதப்படுகின்றன என்பதையும் அவர்கள் முக்கிய பங்கை வகிக்கின்றன என்பதையும் குழந்தைகளின் வளர்ச்சிக்காகவும் பெற்றோர்களின் வழிகாட்டுதலுக்காகவும் இடையே உள்ள உறவை நயமாக விளக்கியுள்ளார். மேலும் குடும்பம் ஒழுக்கமும் அமைதியும் வளர்க்கும் இடமாக திகழ வேண்டும் என்பதை பற்றியும் தெளிவாக விளக்கியுள்ளார். இதன் மூலம் திருக்குடும்பம் ஒரு அன்பையும் ஒற்றுமையும் வளர்க்கும் கருவியாக அமைந்துள்ளது. அது சமூகத்திற்கு ஒளிமிக்கதாக திகழும் என்பதில் ஐயமில்லை. இத்தகைய சிறந்த கருத்துக்களை உள்ளடக்கியுள்ள தமிழ் நூலான தேம்பாவணியை பற்றியும் அதிலுள்ள திருக்குடும்பத்தின் உன்னதத்தை பற்றியும் நாமும் அறிந்து அவற்றை வாழ்வில் பயின்று உயர்வோம். திருக்குடும்பம் வாழ்க, கடவுளின் ஆசீர்வாதம் ஓங்குக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஹலோ.